திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானின் வடிவங்கள் அறுபத்தி நான்கில் முப்பத்தி நான்காவதாக வீணா தட்சிணாமூர்த்தி வடிவத்தை பற்றி பார்க்கலாம். சிவபெருமான் தட்சிணாமூர்த்தி வடிவத்தில் குருவாக இருந்து அருள் புரியும் பொழுது அங்கே நாரதர், சுக்கிர முனிவர், தும்புரு முனிவர் இவங்கெல்லாம் வந்து தங்களுக்கு இசை ஞானத்தை உணரச் செய்ய சாம வேதத்தை இசையோட வீணையில் நான் தாங்கள் ப வாசிக்கிறதுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர்களோட வேண்டுகோளுக்கு இணங்கி வீணையை பற்றியும் வீணையோட இசை கலையை பற்றியும் சொல்கிறாரு. எந்த வகையான மரத்தில் வீணை செய்யணும், அதனால என்ன பலன் கிடைக்கும், எந்த மரத்தில் வீணை செய்யக்கூடாது, அப்படி செஞ்சால் என்ன குற்றம், இசை குற்றம் ஏற்படும் இப்படிங்கிறதெல்லாம் விளக்கி சொல்கிறாரு. கொன்றை கருங்காலி மரங்களில் வீணை செய்யணும். அவற்றில் இசை இலக்கணம் சம்பந்தப்பட்ட பேரியாழ், மகரையாழ், சகோடையாழ், செங்கோட்டியாழ் என்ற நான்கு வகையான வீணைகளை செய்யலாம். இந்த பேரியாழுக்கு இருபத்தி ஓரு நரம்பும், மகரையாழுக்கு பதினேழு நரம்பும், சகோடையாளுக்கு பதினாறு நரம்பும், செங்கோட்டியாளுக்கு ஏழு நரம்பும் இருக்கணும். மேலும் இலக்கணப்படி யாழிற்கு பன்னல், பரிவட்டனை, ஆராய்தல், தைவரல், இந்த கையுள், குறும்போக்கு என்ற எட்டு வகையான இலக்கணப்படி இசை எழுப்ப எழுப்பணும் அப்படின்னு சொல்லி முக்கியமாக வீணையோட பாடும்போது உடல் குற்றம் இல்லாமலும் பாடலில் குற்றம் இல்லாமலும் இசையில் குற்றம் இல்லாமலும் பாடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்படி வீணையை பற்றியும் இசையை பற்றியும் வீணையை வச்சு பாடும்போது அந்த பாடக்கூடிய பாடல்களை பற்றியும் அதனுடைய உட்பிரிவுகளை பற்றியும் எடுத்து விரிவாக சொல்லி அந்த வீணையை தோளின் மேலே வச்சு இசை எழுப்பி பாடி காட்டினார் சாமி. குருவாக வந்து அருளிய தட்சிணாமூர்த்தி இப்படி செஞ்சதை பார்த்து எல்லாரும் ஆனந்தப்பட்டாங்க. நாரதர், சுக்கிரமுனிவர், தும்புரு முனிவர் இவங்க எல்லாம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க வீணையோட காட்சி தருவதால் அவருக்கு வீணா தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற பேர் உருவாச்சு. காமிக ஆகமத்தின்படி இந்த திருவுருவம் வீணையை வாசிப்பதற்காக இவர் இடது கரத்தை உயர்த்தி வலது கர கரத்தை தாழ்த்தி வச்சுக்கிட்டு வீணையின் தலைப்பகுதியை தனது இடது கையாலையும் கீழ்ப்பகுதியை வலது கையாலையும் பிடிச்சிருக்கிற மாதிரியும், வீணையினை ஒலி எழுப்பக்கூடிய பகுதி இவரது வல தொடையின் மீது வைக்கப்பட்டிருக்கும். வலது கரம் வீணையை மீட்டி கொண்டு இருக்கும். முகம் சந்தர்சன முத்திரையை காமிக்கக்கூடிய அந்த கையை பார்த்துக்கிட்டு இருக்கும். இவரை சுற்றிலும் முனிவர்களும் சித்தர்களும் பூதங்களும் விலங்குகளும் தேவர்களும் அமர்ந்திருக்கக்கூடிய குளமாக இருக்கும். புலித்தோலின் மீது அமர்ந்தும் நின்றும் காட்சியளிக்கக்கூடியவராக இருக்கார் இந்த வீணா தட்சிணாமூர்த்தி.
ஒவ்வொரு கோயில்களில் அந்த திருவுருவங்களில் வேறுபாடும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காமிக ஆகமத்தின்படி இப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அச்சுமத் வேத ஆகமத்தின்படி இவரது இடது பாதம் உட்குடி ஆசன அமைப்பில் இருக்கும், வலது பாதம் தொங்கி கொண்டு இருக்கும். இவரது காலடியில் முயலகன் இருப்பார். இந்த வடிவத்தில் மூன்று கண்களோடும் நான்கு கரங்களோடையும் காட்சி கொடுப்பார் சாமி. முன்னாடி இருக்க ரெண்டு கரமும் வீணையை ப பிடிச்சிருக்கும். பின்னால் இருக்கிற வலது கரம் ருத்ராட்ச மாலையையும், பின்னால் இருக்க இடது கரம் தீயை இல்லாட்டி நாகத்தையும் ஏந்தி இருக்கும். அவர் இந்த சடாபாரத்தோட இருப்பார். சடையில் கங்காதேவி புன்னகையோடு இருப்பாங்க. இவரது இடது காதில் சங்க பத்திரமும் வலது காதில் குண்டலமும் காணப்படும். கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்து வெண்மையான ஆடையோட புலித்தோலில் அணிந்து பல வகையான ஆபரணங்களையும் அணிந்து புன்சிரிப்போடு இருப்பார் அப்படின்னு சொல்லி அச்சுமத் வேத ஆகமம் சொல்லுது. இப்படி வீணா தட்சிணாமூர்த்தி வடிவத்தை பற்றி ரெண்டு ஆகமம் ரெண்டு வே வேறு வேறு வடிவத்தை வடிவமாக இருப்பதை பற்றி சொல்லியிருக்கு. திருச்சிற்றம்பலம்.